பாலூட்டிகளில் முட்டையிடும் ஒரே விலங்கு எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நீர் சார்ந்த நிலத்தில் வாழும் உயிரினமான வாத்தலகி எனும் உயிரினம் வந்து ஆர்னிதொரிங்கிடே குடும்பத்தின் தற்போது வாழும் உயிரினமாக இருக்கிறது. ஒரே ஒரு உயிரினமாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்னிதொரிங்னஸ் அனாடினஸ் அப்படின்ற ஒரு இரு சொற்பெயர் கொண்ட இந்த இவை வந்து பாலூட்டிகளில் வந்து முட்டையிடும் ஒரே விலங்காக இருக்கிறது. இதன் தலையின் வந்து முன்பகுதி வடிவம் வந்து வாத்து அலகு போன்று தட்டையான கிட்டத்தட்ட வந்து நகைச்சுவையான ஒரு முகடாக வந்து இருக்கிறது. முன்தலை நுனி கொம்பு பொருள் படிவு மூடிய ஒரு அகன்ற அலகாக வந்து நீண்டு வந்து அதாவது துருத்திருக்கும். இதன் காரணமாகவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு வந்து வாத்தலகி என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது டாஸ்மேனியாவின் உயரமான பகுதி மற்றது ஆஸ்திரேலியா வந்து ஆல்பஸ் மலைகள் முதல் கடலுக்கு அருகில் உள்ள தாழ்வான பகுதிகள் வரையிலான நிலப்பரப்பில் காணப்படுகிறதா. இங்குள்ள சிற்றூர்களின் கரையோரமாக வசிக்கும் இவை வந்து கரையில வந்து வலை தோண்டி வசிக்கும். வலையில இருந்து நீருக்குள்ள வந்து செல்லவும் ஒரு வாயில் வந்து இருக்குமாம். இந்த வலைக்கு உள்ளே வந்து அது கூடு கட்டி தனது மயிரை வந்து பரப்பி அதில் வசிக்கும் வந்து பெரும் பகுதி நேரத்தை வந்து நீரிலேயே வந்து கழிக்குமாம். இங்கே நீரின் அடித்தரையில படிந்துள்ள வந்து மெல்லுடலிகள், புழுக்கள், பூச்சிகள் ஆகியவற்றை பிடித்து தின்னும். அடித்தளத்தில் இரை தேடுவதற்கு அதன் தனி வகைப்பட்ட வந்து அழகு அதற்கு உதவுகிறதுன்னு சொல்லலாம். வாத்தலகி நடுத்தர அளவில் உள்ள ஒரு விலங்காக இருக்கிறது. வாலுடன் சேர்ந்து இதன் நீளம் வந்து சுமார் நாற்பத்தி மூன்று சென்டிமீட்டர் முதல் ஐம்பது சென்டிமீட்டர் வரை இருக்கும். வாத்தலகியின் பாதங்களில் வந்து நீந்து சவுள்கள் அமைந்துள்ளது. இவற்றை வந்து பயன்படுத்தி அது மிக நன்றாக நீந்தும். அதாவது வாத்தலகியின் கருப்பு பழுப்பு மயிர்கள் மிக அடர்த்தியானவை. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணீர் அதன் ஊடாக வந்து உட்புகிறதில்லை. அது வந்து கரையேறும் பொழுது அதன் உடல் உலர்ந்திருக்கும். செவி மடல்கள் இவற்றிற்கு வந்து கிடையாது. நீரில் வந்து மூழ்கும் போது அதன் செவிர் துளைகள் வந்து அடைத்து வந்து கொள்கிறது. பாலூட்டிகளில் வந்து முட்டையிடும் ஒரே விலங்கினமாக வந்து எஞ்சியிருக்கும் வாத்தலகி ஏராளமாக இருந்தாலும் காடுகளில் வந்து அவற்றின் வாழ்க்கை சுழற்சியை பற்றி மிக குறைவாகவே அறியப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவை குறைந்தது நான்கு வயது வரை இனச்சேர்க்கை செய்கிறது இல்லையா. இனப்பெருக்க காலத்தில் ஆண் விலங்குகள் பெரும்பாலும் சண்டையிடுகிறதா. காதல் உறவு மற்றது குளிர்காலத்தின் பிற்பகுதியில இருந்து வசந்த காலம் வரை நீரில் வந்து இனச்சேர்க்கை வந்து நடைபெறுகிறதா. பெண் வாத்தலகி கூட்டில் இரண்டு சிறு முட்டைகள் இட்டு அவற்றை வந்து அடக்காக்குமாம். முட்டைகளிலிருந்து வெளிவரும் குட்டிகள் ரோமம் அற்றவையாகவும் குருடாகவும் இருக்குமாம். தாய் வாத்தலகி வந்து அவற்றுக்கு பால் ஊட்டுமாம். வாத்தலகியின் பால் சுரப்பிகள் மற்ற பாலூட்டிகளை விட எளிய கூட்டமைப்பு உள்ளவை. இவற்றுக்கு முளைக்காம்புகள் கிடையாது. எனவே பால் ஊட்டும் போது தாய் பிராணி மல்லாந்து படுத்து கொள்ளுமாம். குட்டிகள் அதன் வயிற்றில் மேலேறி தங்கள் அலகுகளினால் வந்து நசுக்கி பால் சுரக்க வந்து செய்து அதை நக்கி குடிக்குமாம். அதாவது பார்த்தீங்கன்னா குட்டிகளை வளர்ப்பதில் ஆண் பறவைகள் எந்த பங்கையுமே எடுக்கிறது இல்லையா. வாத்தலகியின் கைகளின் வந்து மணிக்கட்டு பகுதியில் ஒரு சிறிய வந்து கொடுக்கு இருக்குமா. பொதுவாக இரண்டு பாலினத்திலேயும் வந்து இவை காணப்பட்டாலும் ஆண் வாத்தலகிகள் மட்டுமே அதாவது விஷத்தை வந்து சுரக்கிறதாம். இந்த விஷங்கள் பல புரதங்களின் வந்து கலவையாக இருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.